அதே மாதிரி இந்த சொர்க்கத்துல எல்லாம் என்ன செய்யறான்? அரண்மனையில வெறும் கட்டடம் மட்டும் இல்லை, அதை சுற்றி பூஞ்சோலைகள் இருக்கும். எப்படிப்பட்ட பூஞ்சோலை? நீண்ட நெடிய மரங்கள். ஒரு ஊர்ல வந்து மனுஷன் அதை ஆசைப்படுறான்ல, என்னதான் வந்து ஒரு சிட்டியில வாழ்ந்தாலும் ஒரு ஓய்வு, ஒரு மன அமைதி கிடைப்பதாக இருந்தால் நம்ம ஆறுகள், மலைகள், அந்த மரங்கள், இந்த மாதிரி அடர்ந்த காடுகள், இதை போய் பார்க்கணும் இப்படின்னு ஆசைப்படுறான். இதுக்காக வேண்டி பயணம் பண்ணி போறான். அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி சொல்லி காட்டுறான், இன்னல் முத்தகீன ஃபீ லிலாலி வ உயூன். இரையச்சம் உடையவர்கள் நிழல்களிலும் நீரூற்றுகளிலும் இருப்பார்கள். மரங்கள்னால நிழல்களும் இருக்கும், அதுல நீரூற்றுகள் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருப்பார்கள். லா யரவுன ஃபீஹா ஷம்ஸன் வலா ஸம்ஹரீரா. அங்கே அவர்கள் சூரியனை பார்க்க மாட்டார்கள், வெயிலையும் பார்க்க மாட்டார்கள், அந்த மாதிரி கடும் குளிரையும் பார்க்க மாட்டார்கள். மரங்கள்லாம் நிறைஞ்சிருந்தா இரவு நேரங்கள்ல கடுமையா குளிரும்ல, அந்த மாதிரி கடுமையான குளிர்ச்சி அங்க இருக்காது, அங்க சூரியன் இருக்காது. அப்ப மிதமான ஒரு ஒரு வெப்ப சூழ்நிலையில வெப்பமும் இல்லாம குளிரும் இல்லாமல் ஒரு நியூட்ரலா அவங்க என்ன செய்வாங்க, ஒரு சொகுசான வாழ்க்கை அனுபவிப்பார்கள் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதையும் சொல்லி காட்டுறான். அந்த சொர்க்கத்துல ஏராளமான மரங்கள், மரங்களுடைய நிழல்கள் இருக்கும் அப்படி சொல்றான்.